அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம என் பேர் லதா. முதல் உலகப் போரின் வெடிப்பும் அதன் பின் விளைவுகளும். முதல் உலகப் போரின் வெடிப்பும் அதன் பின் விளைவுகளும் பாடம் வந்து சமூக அறிவியல் பத்தாம் வகுப்புல இன்னைக்கு நம்ம படிச்சுட்டு இருக்கோம். இதில் வந்து நம்ம இன்னைக்கு எடுத்து பேச போகிற இந்த படிக்க போகிற டாபிக் என்னன்னா ஜப்பானினுடைய எழுச்சி. ஆசியாவில் இருக்கிற ஜப்பானில் எப்படி ஒரு எழுச்சி உருவாகுச்சு. முதல் உலகப் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்குலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் நடந்துச்சு முதல் உலகப் போர். ஜப்பானில் இந்த காலப்பகுதியில் மேற்கத்திய நாடுகளை பின்பற்றி பல துறைகளில் அவற்றுக்கு நிர நிகராக மாறியது ஜப்பான். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் ஜப்பான் மேற்கத்திய நாடுகளில் பல விஷயங்களை கற்றுக்கிறாங்க. என்னென்ன கற்றுக்கிறாங்கன்னா, ஜப்பான் தொழில்துறையில் ஒரு சிறந்த நாடாகவும் அதே சமயத்தில் ஒரு ஏகாதிபத்திய சக்தியாகவும் மாறியது. ஆட்சியாளர்கள் நிலமானிய முறை சிந்தனைகளை கொண்டிருந்தாலும் ஜப்பான் மேலை நாட்டு கல்வியையும் இயந்திர தொழில்நுட்பத்தையும் ஏற்றுக்கொண்டது. அப்போ கல்வியும் தொழில்நுட்பத்தையும் ஜப்பான் கத்துக்கிறாங்க ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும். ஜப்பான் ஒரு சிறிய நாடு தான். ஆனால் இவங்க இவ்வளோ பெரிய ஒரு வளர்ச்சி எதனால ஏற்பட்டுச்சுன்னா, மேலை நாடுகள்லேருந்து அவங்க தொழில்நுட்பத்தையும் அவங்க அதுக்கு பிறகு கல்வியையும் அவங்க கற்றுக்கிட்டதுனால தான். இதனால் நவீன இராணுவம், கப்பற்படை ஆகியவற்றுடன் தொழில்துறையில முன்னேறிய நாடாக ஜப்பான் மேலெழுந்தது. கல்வியும் தொழில் வளர்ச்சியும் அவங்க கற்றுக்கிட்டதுனால இராணுவம், கப்பற்படை இவற்று எல்லாமே அவங்க மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி நான்கு ஜப்பான் சீனாவின் மீது வலுக்கட்டாயமாக சீனா மேலே ஒரு போரை தொடுக்கிறாங்க. இந்த போர் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி நாலுலேருந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ஒரு வருஷம் வரைக்கும் நடக்குது. ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சீனா வந்து ஒரு பெரிய நாடு, ஜப்பான் வந்து ஒரு குட்டி நாடு, ஜப்பான் எப்படி சீனாவை தோக்கடிக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் நடந்தது என்னன்னா, உலகமே பார்த்து வியந்து போகிற அளவில் சீனாவை சின்ன நாடான ஜப்பான் தோற்கடிச்சிருச்சு. உலகை வியக்க வைத்தது. உலகையே வியக்க வைக்கிற அளவுக்கு ஜப்பானுடைய வெற்றி இருந்துச்சு. ஏன்னா ஜப்பான் வந்து ஒரு சின்ன நாடு, சீனா வந்து ஒரு பெரிய நாடு. அந்த பெரிய நாட்டை ஜப்பான் எப்படி தோற்கடிச்சதுன்னு உலக மக்கள் எல்லாருமே உலகமே வியந்து பார்க்க ஆரம்பிச்சாங்க. தொடர்ந்து ரஷ்யா, ஜெர்மனி, பிரான்ஸ் ஆகிய நாடுகளோட எச்சரிக்கையை மீறி வல்லரசுகள், அவங்க எல்லாருமே வல்லரசுகள்னா அவங்க கிட்ட ஆட்சி, படைபலம், இராணுவம், கப்பற்படைன்னு எல்லாமே இருக்கும். யார்கிட்டனா Russia, Germany, France. Russia, Germany, France இவங்க எல்லார்கிட்டயுமே வல்லரசுகள்லாம் எல்லாமே அவங்க கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட வல்லரசுகளுடைய எச்சரிக்கையை மீறி ஜப்பான் லியோடான் அப்படின்ற ஒரு தீபகற்பம் ஆர்தர் துறைமுகத்தை சேர்த்து இணைத்து கொண்டது. இந்த நடவடிக்கை மூலமாக கிழக்கு ஆசியாவில் தானே ஒரு வலிமை மிகுந்த நாடுன்னு ஜப்பான் வந்து ப்ரூஃப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஐரோப்பிய அரசுகள் கொடுத்த அதிகமான ஒரு அழுத்தத்தின் காரணமாக ஜப்பான் ஆர்தர் துறைமுகத்தின் மீதான தனது கோரிக்கையை விட்டு கொடுத்தது. இந்த சூழலை தனக்கு சாதகமாக பயன்படுத்திய ரஷ்யா ஒரு பெரும் படை ஒன்றை ஒரு மஞ்சூரியாவுக்குள்ள அனுப்புறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் இங்கிலாந்துடன் உடன்பாடு ஒன்றை மேற்கொண்ட ஜப்பான் ரஷ்யா தனது படைகளை மஞ்சூரியாவிலிருந்து திரும்ப அழைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ரஷ்யா வந்து ஜப்பானை குறைத்து மதிப்பிட்டது. இரு நாடுகளுக்கும் இடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்குல ஒரு போர் உருவாச்சு. இந்த ரஷ்யா ஜப்பானிய போர்ல ரஷ்யாவை தோற்கடித்தது ஜப்பான். சீனா ஒரு பெரிய நாடா இருந்தாலும் சீனாவை தோற்கடிச்சது ஜப்பான் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி அஞ்சுல. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்குல ரஷ்யாவுக்கும் ஜப்பானுக்கும் போர் நடந்து ஜப்பான் ரஷ்யாவை தோற்கடிக்கிறாங்க. அமெரிக்கா மேற்கொண்ட சமரச முயற்சியின் விளைவாக கையெழுத்தில் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு ஆர்தர் துறைமுகத்தை மீண்டும் பெற்றது. இப்போருக்கு பின் ஜப்பான் வல்லரசுகளின் கூட்டணியில் நுழைந்தது. ரஷ்யா ஜப்பானிய போரில் ரஷ்யாவை தோற்கடிச்ச ஜப்பான் அமெரிக்கா மேற்கொண்ட சமரச முயற்சியின் விளைவாக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு மறுபடியும் ஜப்பானுக்கே அந்த ஆர்தர் துறைமுகத்தை கிடைச்சது அப்படின்றது தான் இப்போருக்கு பின் ஜப்பான் வல்லரசுகளின் கூட்டணியில் நுழைந்தது. எப்படி ஜப்பான் ஒரு சின்ன நாடா இருந்து வல்லரசான ரஷ்யாவை தோற்கடிக்கிறாங்க? அதே மாதிரி ஆசியால இருக்க ஒரு பெரிய நாடு வந்து சீனா, சீனாவை தோற்கடிக்கிறாங்க. ஏன்னா மேலை நாடுகளிடம் அவர்கள் கற்றுக்கொண்ட ஒரு கல்வியும் தொழில்நுட்பமும் மட்டும்தான். கல்வியும் தொழில்நுட்பமும் நாம கற்றுக்கொண்டோமானால் நிச்சயமா அது எவ்வளவு பெரிய செயல்களானாலும் வெற்றியை நமக்கு கொடுக்குன்றதுக்கு ஜப்பான் ஒரு மிகப்பெரிய ஒரு சாட்சி. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலுல ஜப்பான் சீனா போர்ல ஜப்பான் தான் வெற்றி அடைந்தது. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்குல ஜப்பானுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு வல்லரசுக்கு இடையில நடக்கிற ஒரு போராட்டத்துல போர்கள்ல ஜப்பான் தான் வின் பண்ணாங்க அப்படின்றது தான் மறுபடியும் அவங்களுக்கு அந்த ஆர்தர் துறைமுகம் அவங்களுக்கு திரும்ப கிடைச்சிருச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து முதல் உலக போருக்கான போக்கும் முதல் உலக போரின் வெடிப்பும் அதன் பின் விளைவுகளும் அப்படின்றது இந்த இது எல்லாமே வந்து முதல் உலக போருக்கு ஏற்படுகிற சில வருடங்களுக்கு முன்னாடி, அதாவது முதல் உலக போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்குலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் நடந்துச்சு. இந்த நம்ம படிக்கிறது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலுல முதல் ஜப்பானும் சீனாவும் சண்டை போடுறத ஜப்பான் வின் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்குல ஜப்பானுக்கும் ரஷ்யாவுக்கும் சண்டை நடக்கும்போது ஜப்பான் வின் பண்ணுறாங்க. ஸோ இப்படி தான் ஜப்பானுடைய எழுச்சி, வல்லரசுகளுடைய இவங்களும் வந்து நானும் வல்லரசு, ஜப்பான் ஜப்பானும் ஒரு வல்லரசு அப்படின்னு சொல்கிறதுக்கு நிரூபிக்கிறதுக்கு இவைகள் எல்லாமே ஒரு காரணமாச்சு அப்படின்றது வல்லரசுகளோட ஜப்பானும் இணைந்தாங்க அப்படின்றது தான். மீண்டும் சந்திப்போம். படிங்க, தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. நிச்சயமாக நீங்கள் படிக்கிற கேள்விகள் எல்லாமே வரும், எல்லாமே வரும். நீங்கள் நல்லா படித்து எக்ஸாம் எழுதி ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங் போங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நீங்கள் கனவு காணாத ஒரு வாழ்க்கை நம்மளுடைய குரூப் ஃபோர் எக்ஸாமில் இருக்குது. வயசாயிடுச்சு, வீடு இருக்குது, குழந்தை இருக்குது, குடும்பம் இருக்குது, படிக்க நேரம் இல்லைன்னு படிக்காமல் இருக்காதீங்க. தொடர்ந்து படிங்க. உங்கள் முயற்சிக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என் பேர் லதா. நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்காக. Thank you friends, have a great day.